ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் ஏழாம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த ஏழாம் அத்தியாயத்தில் பிரகலாத மகாராஜா தமது பள்ளி தோழர்களான அசுர புத்திரர்களின் சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் எப்படி அவர் தமது தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது நாரத முனிவரின் திருவாயிலிருந்து பாகவத தர்மத்தை பற்றி கேட்டார் என்பது விவரிக்கப்படுகிறது. இரண்யகசிபு தன் ராஜ்யத்தை விட்டுவிட்டு கடுமையான தவம் புரிவதற்காக மந்திராச்சலம் மலைக்கு சென்ற பொழுது எல்லா அசுரர்களும் இங்கும் அங்குமாக ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அப்போது இரண்யகசிபுவின் மனைவியான கயாது கர்ப்பவதியாக இருந்தாள். கயாது இன்னும் ஒரு அசுரனை கருவில் சுமந்து கொண்டிருக்கிறாள் என்று தவறாக எண்ணிய தேவர்கள் கயாதுவை சிறைப்பிடித்தார்கள். குழந்தை பிறந்த உடனேயே அதை கொன்றுவிட வேண்டும் என்பது தேவர்களின் திட்டம். தேவர்கள் தேவர்கள் கயாதுவை ஸ்வர்கலோகங்களுக்கு அழைத்துச் செல்லும் பொழுது வழியில் அவர்களை சந்தித்த நாரத முனிவர் அவர்களை தடுத்து நிறுத்தி இரண்யகசிபு திரும்பி வரும் வரை அவளை தமது ஆசிரமத்தில் வைத்திருக்க தன்னுடன் கயாதுவை அழைத்துச் சென்றார். ஆசிரமத்தை அடைந்த கயாது கர்ப்பத்திலுள்ள தன் குழந்தைக்கு பாதுகாப்பு தரும்படி நாரத முனிவரை வேண்டினாள். நாரத முனிவரும் குழந்தையை காப்பதாக உறுதியளித்துவிட்டு கயாதுவிற்கு ஆத்ம ஞானத்தை உபதேசித்தார். பிரகலாத மகாராஜா சிறு குழந்தையாக தாயின் கர்ப்பத்தில் இருந்த போதிலும் நாரதரின் அந்த உபதேசங்களை கேட்கும் மிக பெரும் வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி கொண்டார். ஆன்மீகமான ஆத்மா உடலிலிருந்து வேறுபட்டதாகும்.
ஜீவராசியின் ஆன்மீக ரூபத்தில் எந்த மாற்றமும் ஏற்படுவது இல்லை. தேகாபிமானத்திற்கு மேற்பட்ட ஒருவன் பரிசுத்தனும் ஆன்மீக அறிவை பெறும் தகுதியுடையவனும் ஆவான். ஆன்மீக அறிவு எனப்படும் இது பக்தி தொண்டாகும். இவ்வாறாக கர்ப்பத்தில் இருந்த பிரகலாத மகாராஜா நாரத முனிவரிடமிருந்து பக்தி தொண்டை பற்றிய உபதேசத்தை பெற்றார். உண்மையான ஒரு ஆன்மீக குருவிடம் உபதேசங்களை பெற்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடும் ஒருவன் மாயையின் பிடியிலிருந்து விடுபட்டு அறியாமையும் பௌதீக ஆசைகளும் அகலப் பெற்றவனாக உடனேயே முக்தியை அடைகிறான். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தஞ்சமடைந்து எல்லா பௌதீக ஆசைகளிலிருந்தும் விடுபடுவதே ஒவ்வொருவருக்கும் உள்ள கடமையாகும். எத்தகைய பௌதீக நிலையில் இருப்பவனானாலும் இந்த பூரணத்துவத்தை அடைய முடியும். பக்தி தொண்டானது பௌதீக செயல்களான தவம், விரதம், அஷ்டாங்க யோகம், மத சார்பு ஆகியவற்றை சார்ந்தது அல்ல. இவற்றில் எதுவுமே இல்லையென்றாலும் ஒரு தூய பக்தரின் கருணையினால் ஒருவன் பக்தி தொண்டை பெற முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் ஏழாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.